Hi friends, hi friends, வணக்கம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் வரேன் லைவில். நல்லா இருக்கீங்களா? சே, நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க நம்ம உறவுகளை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சேன்னு ஒரு லைவ் போட்டு விடுமேன்னு போட்டு விட்டேன். பண்ணுறீங்க? லைவில் வாங்க. நீங்கள் பார்க்குற இடம் நான் கும்பகோணத்தில் இருக்கிறேன். கமெண்ட் பண்ணுறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் வர்றவங்க நம்ம சேனலை வந்து லைக் பண்ணிட்டு லைக் பண்ண லைக் கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு புதுசாக உள்ளவங்க நம்ம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பச்சை ரமேஷுங்கிற அது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. காற்றோடு குழலாட ஆட ஆட, காற்றோடு விளையாட ஆட ஆடு ஆடாத பெண்ணொன்று பாட பாட. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறீங்க? லைவில் வாங்க.
அன்போடு குழலாட ஆட ஆட என்னோடு. எல்லாம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் லைக் போட்டுருங்க, மறந்துடாமல் லைக் போடுங்க, லைக் பண்ணுங்க. பைத்தியம் பிடிக்குது, பைத்தியம் பிடிக்குது. ட்ரின் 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 ட்ரின். ஆட பாட ஆடு ஆடு முத்தோடு குழலாட ஆடு ஆடு அம்போடு மயிலாட. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் இனிய உறவுகளே, லைவ்ல வாங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கும்பகோணத்தில் சரியான வெய்ய போட்டு போல போலன்னு பொழக்குது. லைவ்ல வாங்க, லைவ்ல வர்றவங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் லைவ்ல யாருமே வர மாட்டேங்கிறீங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கடா வாங்க பின்னாலே, அங்கதான் போறேன் என் மலைக்கு மேலே. மவீர வண்டி வருது, ஒதுங்கு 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 ஒதுங்கு. மவீரா வாங்க அட வண்டிக்கு பின்னாலே, அங்கத்தான் போறேன் அந்த மலை இங்கே மேலே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் வணக்கம் வணக்கம். ஓகே, அப்படியே மறந்துடாமல் லைக் போடுங்க, லைக் போடுங்க. ஹாய், லைக் போடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன், ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். என் பே என் பேர் முருகன். நான் வணக்கம் தம்பி, வணக்கம் தம்பி, வணக்கம் வணக்கம். நீ என்ன ஊரில் இருந்து?
நீங்கள் என்ன ஊர்லேருந்து லவ் போடுறீங்க மாமா? கொஞ்சம் சொல்லுங்க. இருக்காங்க இருக்காங்க, நல்லா இருக்காங்க நல்லா இருக்காங்க. அப்படியே மறந்துடாமல் லைக் போடுங்க. லைக் போடுங்க தம்பி முருகன், லைக் போடுங்க. செய்யாறு முருகன். ஆமாம்ப்பா, காரில் தான் லைவ் போடுறேன். கும்பகோணம் வந்தேன், கும்பகோணம் வந்தேன், கார்லேருந்து லைவ் போடுறேன். ஓகே, சாப்பிட்டியா முருகா? பைத்தியம்தான் கொஞ்சம். நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா தம்பி முருகன்? செய்யாறில் என்ன வேலை பார்க்குறீங்க முருகன்? கோயிலுக்கு இல்லைப்பா, சவாரி சவாரி வந்தோம். கோயிலுக்கு வரல, சவாரி சவாரி. சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? Okay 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 okay. சரிங்க முருகன், சரிங்க முருகன். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஓகே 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 தம்பி, ஓகே தம்பி. செய்யாறு முருகன் அவர்களே, நாளைக்கு மதியம் இதே மாதிரி ஒரு பதினோரு மணிக்கு லைவ்ல வருவேன். கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். பார்ப்பீங்களா? கண்டிப்பாக பார்க்கணும். லைவ்ல நீ வரணும். சொந்த ஊர் சீர்காழி. கண்டிப்பாக நாளைக்கு பதினோரு மணிக்கு உங்களுக்கு லைவ்ல வருவேன் கண்டிப்பாக. ஓகே, பாய். உங்கள் Pachai Ramesh.